والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் முஃமின்கள் மீதும் மேலும் என் மீதும் உங்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு இங்க கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு இறை நம்பிக்கை, உறுதியான இறை நம்பிக்கை. இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஒன்று போல் இல்லை. எல்லோரும் ஒரு ஏற்றத்தாழ்வுடன் தான் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். பொருளாதார ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுடன் தான் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். ஒரு முக்கியமான விஷயத்திலும் மனிதர்கள் ஏற்றத்தாழ்வுடன் தான் வாழ்ந்து கொண்டு வருகின்றார்கள். அது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வை உறுதியாக நம்பிக்கை கொள்வதுதான். சில பேருக்கு ஈமான் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு ஈமான் குறைவாக இருக்கும். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும் பொழுது இறை நம்பிக்கை பலமானவர், இறை நம்பிக்கை பலவீனமானவரே சிறந்தவர் என்று கூறுகிறார். இவரை தான் அல்லாஹ் தஆலாவுக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் கூறுகிறார். நம்முடைய உள்ளத்தில் இறை நம்பிக்கை வர வேண்டும் என்றால் நபிமார்களின் வரலாறை எடுத்து பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறை எடுத்துக்கொண்டால், தந்தை வீட்டை விட்டு துரத்தினார், ஊர் மக்கள் வசைபாடினார்கள். ஏன் அவரை தீக்குழியில் போடும் பொழுது கூட ஒரு சொட்டு கூட இறை நம்பிக்கை குறையவில்லை. அந்த தீக்குழியில் இருக்கும் பொழுது ஹஸ்பனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று உறுதியோடு நம்பிக்கையோடு கூறினார். அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவனே என்னுடைய பாதுகாவலன் என்று அல்லாஹ் மேல் உள்ள நம்பிக்கையில் கூறினார். அதே போல அல்லாஹ் தஆலா அந்த தீக்குழியில் குளிர் உருட்டினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ராயேலர்கள் ஃபிரௌனிடமிருந்து தப்பிச் செல்லும் பொழுது அந்த கடலை பொருட்படுத்தாமல் இன்னல்லாஹ மஹீ என்று அல்லாஹ் மேல் உள்ள நம்பிக்கையில் கூறினால் மட்டுமே அல்லாஹ் தஆலா அந்த கடலை இரண்டாக பிளந்து அந்த சமுதாய மக்களுக்கும் நபி மூசாவுக்கும் வழிகாட்டினார். இன்னொரு எடுத்துக்காட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக ஒரு கிராமவாசி வரும் பொழுது உன்னை என்னிடமிருந்து காப்பாற்றுவதற்கு யார் இங்கே உள்ளான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் என்று உறுதியோடு கூறினார். அந்த பயத்தில் அந்த கிராமவாசி வாளை கீழே போட்டார். அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்ட இந்த நபிமார்களை அல்லாஹ் ஒருபோதும் கைவிட மாட்டான். நாமும் இதே போல அல்லாஹ் மீது உறுதியாக இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம் மனதிலும் இறை நம்பிக்கை வர வேண்டும். நாமும் உறுதியாக அல்லாஹ்வை நம்ப வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
والذين إذا ذكروا.